ஒரு ரெண்டு நாள் தூய்மை பணியாளர்களெல்லாம் வரலன்னா நம்மளுடைய நிலைமை என்ன நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்க குப்பையை எடுத்துகிட்டு போக ஆள் இல்லை, ரோட்டில் இருக்க குப்பையை க்ளீன் பண்ண ஆள் இல்லைன்னா துர்நாற்றம், நிறைய நோய் கிருமிகள், நிறைய நோய்கள் நம்மளை தாக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கிறவங்க தான், ஒரு சோல்ஜர் மாதிரி இருக்கிறவங்க தான் நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்கள் இந்த திராவிட அரசாங்கத்துக்கு கீழே எந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப அவலமான நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய பணியை வந்து நிரந்தர பணியாகவும் மாற்றாம வச்சிருக்காங்க. இதற்காக அன்னைக்கே வந்து கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமதி vanathisrinivasan அக்கா வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருந்தாங்க. அக்காவுடைய குரல் வந்து தூய்மை பணியாளருடைய குரலா, பொதுமக்களுடைய பிரச்சனைகளுடைய குரலா வந்து சட்டமன்றத்தில் ஒலிச்சிட்டு இருக்கு.
அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
தூய்மை பணியாளர்கள் ஆண்டு கணக்கிலே அவர்கள் நிரந்தரம் செய்யப்படாமல் குறைவான சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக அவர்கள் மாற்றப்பட வேண்டும்.
பாத்தீங்களா?
அன்னைக்கே தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க நம்மளுடைய vanathisrinivasan அக்கா. அதையும் தாண்டி இப்போ கோயம்புத்தூர்ல வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி களத்துல போய் இறங்கி தூய்மை பணியாளருக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா பாஜக தலைவர்கள் மட்டும்தாங்க. ஏன்னா மக்களின் பிரதிநிதியா மக்களின் தலைவராக இருக்கிற vanathisrinivasan அக்கா, அப்புறம் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருக்கிற அண்ணாமலை அண்ணா அவர்கள் மட்டும்தான் களத்துல போய் இறங்கி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஆறுதலாக என்ன வார்த்தைகளை பேச முடியும்னு சொல்லி பண்ணிட்டு வந்திருக்காங்க. மக்கள் தலைவர்னா அது பாஜக தலைவர்கள் மட்டும்தாங்க. இதெல்லாம் தாண்டி பொதுமக்களாக இருக்கிற நம்ம தூய்மை பணியாளருக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். தூய்மை பணியாளருக்கு சம வேலை சம ஊதியம் கிடைக்கிறதுக்கான வழியை என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்கான சப்போர்ட் நம்ம பண்ணணும். அதையும் தாண்டி அவங்க வேலைக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு குப்பையை ஒரு சில டைமில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கடப்படுவோம். ஆனால் அந்த ஊரையே க்ளீனாக வச்சுருக்கிற அவங்களுடைய பணியை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கணும், அவங்களுக்கான மரியாதையும் கொடுக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். ஒரு ரெண்டு நாள் தூய்மை பணியாளர்களெல்லாம் வரலன்னா நம்மளுடைய நிலைமை என்ன நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்க குப்பையை எடுத்துகிட்டு போக ஆள் இல்லை, ரோட்டில் இருக்க குப்பையை க்ளீன் பண்ண ஆள் இல்லைன்னா துர்நாற்றம், நிறைய நோய் கிருமிகள், நிறைய நோய்கள் நம்மளை தாக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கிறவங்க தான், ஒரு சோல்ஜர் மாதிரி இருக்கிறவங்க தான் நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்கள் இந்த திராவிட அரசாங்கத்துக்கு கீழே எந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப அவலமான நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய பணியை வந்து நிரந்தர பணியாகவும் மாற்றாம வச்சிருக்காங்க. இதற்காக அன்னைக்கே வந்து கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமதி vanathisrinivasan அக்கா வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருந்தாங்க. அக்காவுடைய குரல் வந்து தூய்மை பணியாளருடைய குரலா, பொதுமக்களுடைய பிரச்சனைகளுடைய குரலா வந்து சட்டமன்றத்தில் ஒலிச்சிட்டு இருக்கு.
அந்த வீடியோவ பார்த்துட்டு வாங்க.
தூய்மை பணியாளர்கள் ஆண்டு கணக்கிலே அவர்கள் நிரந்தரம் செய்யப்படாமல் குறைவான சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக அவர்கள் மாற்றப்பட வேண்டும்.
பாத்தீங்களா?
அன்னைக்கே தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க நம்மளுடைய vanathisrinivasan அக்கா. அதையும் தாண்டி இப்போ கோயம்புத்தூர்ல வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி களத்துல போய் இறங்கி தூய்மை பணியாளருக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா பாஜக தலைவர்கள் மட்டும்தாங்க. ஏன்னா மக்களின் பிரதிநிதியாக மக்களின் தலைவராக இருக்கிற vanathisrinivasan அக்கா, அப்புறம் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் இளைஞர்கள் எழுச்சி நாயகனாக இருக்கிற அண்ணாமலை அண்ணா அவர்கள் மட்டும்தான் களத்துல போய் இறங்கி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஆறுதலாக என்ன வார்த்தைகளை பேச முடியும்னு சொல்லி பண்ணிட்டு வந்திருக்காங்க. மக்கள் தலைவர்னா அது பாஜக தலைவர்கள் மட்டும்தாங்க. இதெல்லாம் தாண்டி பொதுமக்களாக இருக்கிற நம்ம தூய்மை பணியாளருக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். தூய்மை பணியாளருக்கு சம வேலை சம ஊதியம் கிடைக்கிறதுக்கான வழியை என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்கான சப்போர்ட் நம்ம பண்ணணும். அதையும் தாண்டி அவங்க வேலைக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு குப்பையை ஒரு சில டைமில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கடப்படுவோம். ஆனால் அந்த ஊரையே க்ளீனாக வச்சுருக்கிற அவங்களுடைய பணியை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கணும், அவங்களுக்கான மரியாதையும் கொடுக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.